Hi everyone, welcome to Pareksha Academy. இன்னைக்கு வீடியோல நாம பார்க்க போறது NEET எக்ஸாம்ல நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் செய்த சாதனையை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா NEET எக்ஸாம் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ NEET எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் பார்த்தீங்கன்னா போன வருஷத்தை விட 10% வந்து ரிசல்ட் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதாவது போன வருஷம் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் எழுதின மாணவர்கள்ல வெறும் 48% தான் வந்து கிளியர் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணதுல வந்து கிட்டத்தட்ட 58% வந்து எக்ஸாமை வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த திருப்பூர் மாவட்டத்துல இருக்க ஸ்ரீஜன் அப்படின்ற பையன் வந்து இந்தியாவிலேயே, அதாவது இந்தியாவிலேயே 8th rank வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அவரோட ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா 99.99% எடுத்து நம்ம இந்தியாவில் வந்து 8th rank secure பண்ணியிருக்காரு. இன்னும் சொல்ல போனா நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மீடியா வந்து கவர் பண்ணவே இல்லாது ஏன் அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 52nd ரேங்க்லையும் சரி 62nd ரேங்க்லையும் சரி நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ரவிச்சந்திரன் அண்ட் ஸ்வேதா அப்படின்ற ஸ்டூடெண்ட் தான் இருக்கிறாங்க. NEET தேர்வு வந்து எதுக்கு, நாங்க அதெல்லாம் எழுத முடியாது அப்படின்னு போராடின அந்த காலகட்டத்தை தாண்டி எங்களாலையும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மாணவர்கள் சாதனை புரிஞ்சிருக்காங்க. அவங்கள வந்து வாழ்த்துறதுக்கும் அவங்கள வந்து பெருமை சேர்க்கறதுக்கும் தான் இந்த வீடியோ நாங்க வந்து கொடுத்துட்டு இருக்கோம். So congratulations to 8th rank holder Srijan, 52nd rank holder Ravichandran and 62nd rank holder Shweta. So இது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு இன்னும் பெருமை சேர்க்கிற விதமா நம்ம மாணவர்கள் இன்னும் நிறைய ஒர்க் பண்ணணும், நிறைய சாதனை புரியணும். நம்ம தமிழ்நாடை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு உழைக்கிற அத்தனை மாணவர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நீங்களும் வாழ்த்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட வாழ்த்துக்களை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உடனே உங்க நோட்டிபிகேஷன் பார்க்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷனுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் the video.